ஹாய் ஹலோ விவர்ஸ், மறுபடியும் நான் உங்கள் மதுரை சுகன்யா. இன்னைக்கு எதை பத்தி பேச போறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கல்லு வச்ச இந்த பதக்கம், அதாவது அட்டிகை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த செயின்ல பாத்தீங்க அப்படின்னா காரைக்குடியில ரொம்பவே ஃபேமஸா இருக்கும். அதாவது இந்த அட்டிகை மாடல் வந்து வைரத்துல தான் பண்ணுவாங்க. இதுல வந்து ஒரிஜினல் ஸ்டோன் இருக்கு. மைக்ரோ பாலிஷ் போடப்பட்ட இந்த கல் அட்டிகையில பாத்தீங்கன்னா ஒரிஜினல் ஏடிக்கல் வச்ச ஒரு ஸ்டோன்ஸ் இருக்கு. இதோட விலை எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா வெறும் எண்ணூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் மட்டும்தாங்க. மைக்ரோ பாலிஷ் போடப்பட்ட இந்த பொருள் எங்க கிடைக்குதுன்னா பாரம்பரியமான நம்ம வசந்தபாலா கோல்டு கவரிங்ல மட்டும்தான் கிடைக்கும், வேற எங்கேயுமே கிடைக்காது. இதுல வந்து ரேஷஸ் இருக்காது, மஞ்சள் தன்மை இருக்காது, பாக்குறதுக்கு கவரிங் அப்படின்ற ஒரு எஃபெக்டே என்னைக்கு இருக்காதுங்க. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம கிட்ட ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு, ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்கு. கீழே இருக்கிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜஸ்ட் நீங்க டயல் பண்ணுங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன் மாடல்ஸ் எல்லாம் நாங்க உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். கொரியர் சர்வீஸ் இருக்குது, அதே மாதிரி ஃப்ரீ சர்வீஸ் இருக்கு. என்னன்னா பாலிஷ் பண்றது, இதோட யூசேஜ் எவ்வளோ அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் இதுக்கு வந்து வாரண்டி கொடுத்துருக்காங்க.